குளத்துல குளிக்கலாமா? வாங்க, இன்னைக்கு ஃபுல் விலாகா போடுறேன், மறக்காம மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அசி எங்கம்மா வந்திருக்கா?
குளத்துக்கு.
குளத்துக்கா?
ஆமா.
குளிப்போமா?
ஆ
ஆ,
உங்க அம்மா சேனல் நீ எடுத்து நடத்து.
குளத்துல ஏறதுக்குள்ள நாலு நாள் ஆயிரும் போல. எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
கட் பண்ணிட்டு வா.
எங்க அக்கா எங்க அம்மாவை கூப்பிட போயிருக்கா, அது வரை வெயிட் பண்ண வேண்டியதுதான். எங்க அம்மா வந்தாதான் நல்லா இருக்கும் குளிக்கிறதுக்கு, அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அரிசி, குளத்துல குளிக்க எப்படி இருக்கும்?
ஜாலியா இருக்கும்.
ஜாலியா இருக்குமா?
ஆமா ஆமா.
சூப்பரா இருக்குமா? நல்லா ஜாலியா குளிப்போனே.
ஆ
இதுக்கு முன்னாடி என்னைக்கு வந்தோம்?
ஆ அன்னைக்கு
அன்னைக்கு. அதான் என்னைக்கு?
அன்னைக்கு.
முந்தானத்து தானே வந்தோம்.
ஆமா
ஆ, நல்லா குளிச்சோம்ல ஜாலியா.
ஆமா.
அதே மாதிரி ஆ அத்தையும் வந்தா.
அத்தெல்லாம் இருந்தா.
இன்னைக்கு அத்தை வரல, நம்ம தான் குளிக்க போறோம். ஜாலியா என்ஜாய் பண்ணுவோன்னே.
ஆமா. ஆ ஆ
ம் ஆஹா
நல்ல ஜாலி ஜாலியா இருக்குங்களா?
ஆமா ஜாலியா.
அம்மா இன்னும் வல்
அம்மா இன்னும் வரலையா?
அரிசி உனக்கு குளிக்கிறதுக்கு ஜாலியா இருக்குமா?
அம்மா பாட்டியை கூட்டு வரல.
அம்மா
அம்மா பாட்டியை குளிச்சுட்டு வரல.
பாட்டியை கூட்டிட்டு வரலையா?
அரிசி உனக்கு குளிக்கிறதுக்கு நல்லா இருக்குமா?
ஆமாமா,
ஆ
எல்லாத்துக்கும் நல்லா இருக்குமா. பாட்டியை கூட்டிட்டு அம்மா இப்போ வந்துருவா. இங்கே தான் இருக்கு வயலு, அந்த சைடு தான் இருக்கு.
இது கொஞ்சம் பக்கத்துல தானே சுத்தி இருக்கு.
தெரியுதான்னு தெரியல, அந்த சைடு தான் இருக்கும்.
அந்த சைடுல தான்.
அதனால கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் குளிக்கலாம்.
ஆமா.
ஏன்னா எங்க அம்மா இருந்தால் தான் கொஞ்சம் பயம் இருக்காது. எங்க அம்மாக்கும் நீச்சல் தெரியுமா, யாராவது முங்கிட்டோன்னா தூக்கிடுவா. முங்கதுக்கு வழி இல்லை, கால் எட்டும் இருந்தாலும் ஒரு பயம்தான், பாம்பு கீம்பு வந்துடக்கூடாதே அப்படி சொல்லிட்டு.
அச்சச்சோ.
எங்க அம்மாவுக்கு நல்லா நீச்சல் தெரியும், யாருனாலும் காப்பாத்திடுவாங்க. அந்த ஒரு தைரியத்துல எங்க அம்மாவை கூப்பிட போயாச்சு.
அச்சச்சோ.
எங்க அக்கா கூட போயிருக்கா. என் தம்பியை கூப்பிட சொன்னா போக மாட்டேன்னு சொல்லிட்டான். அதனால எங்க அக்கா கூட போயிருக்கா பைக்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாவ. வந்ததுக்கப்புறம் குளிக்க வேண்டியதான்.
ம் ம்
ம் ம் என்ன ஊ
குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம் ஜாலியா.
அதுக்குள்ள வீட்டுக்கு போகணுமா? நல்லா குளிக்கணுமா?
நல்லா குளிக்கணும்.
ம் யாரெல்லாம் குளத்துலலாம் குளிச்சிருக்கீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லிருங்க.
பாட்டி பாட்டி பாட்டி.
ஏதோ சொல்லிட்டு இருந்தா நான் கேமரா ஆன் பண்ண உடனே பாட்டி பாட்டின்னு நின்னாச்சு.
ஆமா.
ஆமா, என்னது ஆமா?
மாதிரி
பாட்டி வந்தாச்சா?
பாட்டிலாம் தைரியசாலி.
இன்னும் வரல. ம் பாட்டி தான் தைரியசாலி, நமக்கு கொஞ்சம் பயமா இருக்கும்ல.
யா யாரு உள்ள முங்கினாங்களோ அவங்கள பாட்டி வெளியே எடுத்துட்டு வாங்க.
ம்
ம் பாட்டி வெளியே தூக்கி தலைய பிடிச்சு ஒரு தூக்கு.
ம் ம் இல்லை, கையை பிடிச்சி தான் தூக்கணும்.
நிஜமா
கையை பிடிச்சு தூக்க கூடாது. கையை பிடிச்சு நீச்சல முங்குறாங்கன்னா நம்ம கையை பிடிச்சு தூக்கணும்னா நம்மளை பிடிச்சு இழுத்து போட்டுருவாங்க. அதுக்காக முடியை பிடிச்சுதான் இழுக்கணும்.
முடியை பிடிச்சுதான் காப்பாத்துவாங்க யாருனாலும். இல்லாட்டினா சட்டையை பிடிச்சுதான் காப்பாத்துவாங்க. கையை பிடிச்சா அந்த ஆட்கள் பதட்டத்துல இருக்குமா, இழுத்து முக்கிடுவாங்க. அதனால கையை பிடிச்சி யாரும் தூக்க மாட்டாங்க. நல்லா நீச்சல் தெரிஞ்ச எல்லாருமே முடியை பிடிச்சுதான் இழுப்பாங்க. அப்படியே ஒரு இழு, முடி அக்காதுல. ஒரு முடி ரெண்டு முடினா அக்கும், நிறைய முடியை பிடிச்சா அக்காது. அதனால முடியை பிடிச்சி இழுத்து தான் காப்பாத்துவாங்க.
சித்தி சித்தி லேசா இருந்தா மட்டும் அத்துடலாம்.
லேசா இருந்தா ஒரு முடியை பிடிச்சி யாரு இழுப்பா? அத்துட்டு வந்துட்டு எல்லாரும் பிடிச்சாங்கன்னா நிறைய பிடிச்சிட்டு ஒரு இழு இழுத்தாங்கன்னா காப்பாத்திடலாம். அரிசி என்ன பண்ணிட்டு இருக்காமா?
நான் குளிக்க போறேன்.
குளிக்க போறியா?
ம் எப்போ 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 குளிக்கணும்?
அப்ப நாங்க மட்டும் எதுக்கு வந்தோம்? குளிக்க வேண்டியதான்.
ம்
இப்பமா குளிக்கணும். பாட்டியை கூட்டிட்டு வந்து தான் குளிக்கணும்
ம் ம்
ம் ம்.
எல்லாருமே.
குளிப்போனே.
ஆ பாய் பாய்.
அதுக்குள்ள பாய் சொல்லிட்டா. பெரிய விளாகா போடணும்னு நினைச்சிருக்கேன், அதுக்குள்ள பாய் சொல்றா.
ஆமா ஆமா அப்படிதான் வயசு.
எங்க நாய் வந்துச்சு, தண்ணிக்குள்ள தூக்கி போட்டுருமோன்னு பயந்து பின்னாடி போயிட்டு, எங்க அக்கா பின்னாடி போயிட்டு. இனிமே வந்தா அதையும் கவர் பண்ணணும். அது நல்லா குளிச்சிச்சு. நான் அன்னைக்கு என் தம்பி வாயை பொத்தி உள்ள கொண்டு போட்டுட்டான். தண்ணிக்குள்ளாவது நீச்சல் அடிச்சு வெளியே வந்துட்டு. இன்னைக்கும் அது குளிக்குன்ட்டு நாங்கள் சொல்லி சொல்லி பார்த்தோம், உள்ள இறங்க மாட்டேங்குது தண்ணியை பார்த்துட்டு. இன்னைக்கு வந்துச்சுன்னா அதை இறங்க சொல்லி பார்க்கணும், போகுதா போகலையா அப்படின்னு சொல்லிட்டு. அது போகாது, அதுக்கு தண்ணி பார்த்தா பயம்.
ஆமா
அவ அம்மாவை இங்க இருந்து சத்தமா கூப்பிடுதாவலாம், சத்தமா.
பிற்கொலாவி எனக்கே கேட்கல பிற்கொலா.
அவ அம்மாவை கூப்பிடுங்க பார்ப்போம் கேக்குதாண்டு. வெக்கம் வந்துட்டு இனிமே கூடமுண்டா. அண்ணா வந்தாச்சு வந்தாச்சு, இனிமே குளிக்க வேண்டியதான், ஜாலியா இருக்கும்.
தள்ளி தட்டுது.
அவ்வளோ தூரத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு இங்க வர நடந்து தான் வரணும்.
சித்தி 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 சரி வாங்க, நம்ம மேலே ஏறும்.
மேலே ஏறுங்க.
குட்டி பிள்ளை
ஆ ஏறியாச்சு.
வாங்க, உங்க ஃபோன் அடி.
ஃபோன் அடிக்கல, மெசேஜ் தான் வருது.
இங்கே ஸ்டிக்கி பாம்பு போட போறேன். அந்த போட்டு உலகம் அழிய போகுது.
ஏல
ரெண்டு பரட்டைகள் இறங்கப் போகின்றன. ஒன்று.
குளிரு, ரொம்ப குளிருது.
Start.
One two three let's go.
One two three. இப்ப குளிரல. நீச்சல் அடிப்பான்.
ஓட முடியல. வா, ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
அடிக்க முடியல, திடீர்னு அடிக்க முடியல. Ready
Start one.
one two.
போன்லாம் தண்ணியில பறக்க போகுது. இது எங்க வரைக்கும் கொண்டு போறாங்க போகல. நீ ஏதோ ரொம்ப தண்ணி தண்ணி காட்டுல போன மாதிரி இருக்கு. எட்டுண்டைக்கா
இல்ல, எட்டது அடிக்க முடியல.
இவ்வளவு இருக்கு உனக்கு.
பாத்து.
நான் காலை உள்ள
ம்.
எனக்கு இவ்வளவு இருக்கு.
ஐயம்மா.
நான் அன்னைக்கு அந்த நைட்டி போடுறது, இன்னைக்கு இந்த நைட்டி போடுறது, எனக்கு ஏதோ கழுத்துலோட ஈஞ்சிட்டு போன மாதிரி இருக்கு.
எனக்கு எனக்கு இது ரொம்ப. குளிச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். சேட்டை சேட்டை என்ன சேட்டை பண்ணுதான்.
மறுபடியும் தள்ளி விடுறது, அது பெருசு, அதுக்குள்ள தள்ளி விடுறது.
போலாம் வீட்டுக்கு. பாப்பா டாட்டா சொல்லு.
அதுக்கு வயிறு வாடுது வீட்டுக்கு.
ஓய் ஓய், இந்த சைடு, இங்க இந்த side. Tata tata, bye bye.